சரியா? சரியா ருஷி. ஆனை மோகன் ஆறு மோகன் அம்பிகை பொன்னம் பரவன் ஞான குரு வாணிபதம் நாடு. தொந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட முன்னே வந்தருள்வ கணபதியே, வந்தருள்வ கணபதியே. வாணிகலை வாணி தேவியே கலை மகளே சரஸ்வதியே, அம்மா கேட்ட வரம் அருள்வாய், தாயே கேட்ட வரம் அருள்வாய். தொந்தனத்தம் என்று சொல்லி வில்லிசையில் பாட வந்தோம், தொந்தனத்தம் என்று சொல்லி வில்லிசையில் பாட வந்தோம். தயவாக பணிவாக பொறுமையாக கேட்டிடுவே, தயவாக பணிவாக பொறுமையாக கேட்டிடுவே. தொந்தனத்தோம் ஆ தொந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட முன்னே வந்தருள்வ கணபதியே, முன்னே வந்தருள்வ கணபதியே.
இன்றைய தினம் வில்லிசை மூலம் வரலாற்று கதை கூறுகின்ற திருவருள் கைகூடி வந்துள்ளது.
கதைய குருவே, நல்ல இனிப்பு கதையா சொல்லுங்க, அப்பதானே கேட்கிறாங்களுக்கு நல்லா இனிக்கும்.
என்னப்பா கதையிலையும் இனிப்பு புளிப்புன்னு கதை இருக்குது.
குருவே, இந்த இனிப்பு கதையை மட்டும் சொல்லாதே குருவே. ஏன்னா ஊர்ல இருக்கிற சனங்களுக்கு சீனி வருதா இந்த இனிப்பு கதையை விட்டுட்டு வேற எதுவும் கதை சொல்லுங்க.
சரி, நான் ஒரு சுவையான கதை ஒன்று சொல்லுறேன்.
ஓ.
நகுதல் பொருட்டன்று நட்பு எனும் தலைப்பிலே சோழ மன்னர்களில் தலை சிறந்த மன்னனாகிய நலங்கிள்ளி பற்றித்தான் கூறப்போகின்றேன்.
ஆமாம். ஓஹோ என்ன குருவே, ஏதோ தலையங்கம் என்று சொன்னீங்க, எனக்கண்டா ஒன்றுமே விளங்கல, உண்மையா விளங்கல.
நகுதல் பொருட்டன்று நட்பு.
ஓ.
நகுதல் என்பது நகைத்தல், அதாவது சிரித்தல்.
ஓ.
நட்பு என்பது சிரிப்பதற்காக மட்டுமல்ல, அதாவது சந்தோஷமாக இருப்பதற்கு மட்டுமல்ல, நண்பன் தீய வழியில் செல்லும் அவனை தடுத்து நிறுத்தி நல்ல வழிக்கு இட்டுச் செல்லல் வேண்டும்.
ஓ. ஓ.
இதனையே நகுதல் பொருட்டன்று நட்பு என்ப.
ஆமாம்.
இவ்வாறு கதை கூற வந்த நாங்களோ
நாங்களோ
ஏட்டில் எழுத்தறியோம், எழுதும் வகை தானறியோம்.
ஆமா நாம் அறியோம்.
பாட்டில் பொருளறியோம், பாடும் வகை தானறியோம். அம்மா தானறியோம்.
இவ்வாறு ஏடு எழுத்து வகை தெரியாத நாங்கள்
கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு.
கல்லாதது உலகளவு.
கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு.
கல்லாதது உலகளவு. இவ்வாறான நாங்கள் வரலாற்று கதையினை கூறும் பொழுது ஏதாவது சொற்பிழை பொருட்பிழை வரும்.
அதுதானேப்பா, நாங்கள் என்ன எல்லாம் தெரிஞ்ச பண்டிதர்களே.
அதுதான் குருவே,
அதுதானே.
ஆமாம் ஆமாம், அவ்வாறு எதுவும் பிழைகள் ஏற்பட்டால் சிறுவர்களான எங்களை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
ஆமாம், பொறுக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.
என்ன சொன்னீங்க? பொறுக்கிக் கொள்ள வேண்டுமா? ஓ, அது பொறுத்து கொள்ள வேண்டும் அப்பா.
சபையில் உள்ள பெரியோரே, தாய்மாரே, தந்தையரே, சபையில் உள்ள பெரியோரே, தாய்மாரே, தந்தைமாரே,
அக்கா மாரே, அண்ணா மாரே, தம்பி மாரே, தங்கை மாரே,
எத்தனை பிழை உண்டேனும் எல்லாம் பொறுத்தருள்வே.
எல்லாம் பொறுத்தருள்வே. சரி, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஓ, என்ன குருவே, கேள்வியோ? கேள்வி மட்டும் என்னட்ட கேட்டு போடாங்க. இந்த கேள்வி என்றவே வயிறெல்லாம் கலக்குதப்பா. உங்களை போய் தான் வெறோணும் போல கிடக்குது.
குருவே, உங்கள்ட்ட கேள்வி கேட்டா உங்கால போக வேண்டியதெல்லாம் வரும். நீங்கள் என்ன கேளுங்க, நான் சொல்றேன்.
சரி, எங்கட வாழ்க்கையில மிக சிறந்த உறவு எதுன்னு சொல்லுங்க அப்போ.
ஓ, அட ஊத்தையப்பா கேள்வி, அது எங்க அம்மா தான், வேறு ஏற.
என்ன குருவே, உது கூட தெரியாது. உது அப்பா குருவே.
ஐயோ கடவுளே, இந்த ரெண்டு உறவையும் இந்த உலகத்திலே எந்த உறவோடையும் ஒப்பிடையலாதப்பா. உத விட்டு போட்டு எந்த விதமான எதிர்பார்ப்போ
ஓ.
ஆமா.
சுயநலமோ பொறாமையோ போட்டியோ இல்லாத உறவு இருக்கல்லோ, அதைத்தான் என்னன்னு கேக்குறேன்.
ஓ.
என்ன குருவே, இந்த பொட்டி சரி இல்லாம மனுஷர் மக்கள் இந்த உலகத்துல
அதுதான்.
ஓ, இருக்கினம்.
அப்படி இங்க யார் குருவே இருக்கிற? எங்களுக்கு கண்டா தெரியாது.
உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன தெரியும் சொல்லுங்க பாப்பா.
அதுவும் சரிதான்.
அந்த சிறந்த உறவுதான் நட்பு.
ஓ, நம்பேண்டா நம்பேண்டா.
நம்பிட்டேன்டா நம்பிட்டேன்டா.
ஆமாம், அந்த நட்பை பற்றி தான் கூறப் போகின்றேன்.
ஆமாம்.
சாதி மத பேதமின்றி, சாதி மத பேதமின்றி சண்டைகளே தவோமன்றே, சண்டைகளே தவோமன்றே. பழகிய நாட்கள் முதல் பழுதில்லா உறவு அது.
பழுதில்லா உறவு அது.
நட்பு என்பது, நட்பு என்பது இறைவன் கொடுத்த வரம்.
இறைவன் கொடுத்த வரம்.
நான் இருக்கேன் என்று கூறி நல்வழியை காட்டும் அது, காட்டும் அது.
நல்வழியை
சாதி மத பேதமின்றி எதுவுமின்றி பழகிய நாட்கள் முதல் பழுதில்லா உறவு அது.
சண்டைகள் ஆம், சொந்தங்கள் பனித்துளி போல் சிறு பொழுதில் மறைந்துவிடும்.
ஓ ஓ
ஆனால் நட்பானது இந்த வானத்தை போல் நம்மை சுற்றி எந்நேரமும் நிலைத்து நிற்கும்.
ஓ,
அந்த வகையிலே ஒரு உண்மையான நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால்,
அது எங்கள் ரெண்டு பேரையும் போல இருக்கணும் குருவே.
நீங்கள் உங்க ரெண்டு பேரையும் போல் உங்க ரெண்டு பேர்ட்ட நட்பு எனக்கு மட்டுமில்ல, இந்த ஊர் உலகம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லாருக்கும் தானே தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ, அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்ப சரி, எங்கட மானம் எல்லாம் போச்சு போச்சு போச்சு.
சரி சரி, உங்களோட சண்டையில விட்டு போட்டு இந்த கதைக்கு வாங்கப்பா.
ஓ சரி.
முன்னொரு காலத்திலே
ஆமாம், சோழவள நாடு என்னும் நாடாம்
நாடா
காவிரி பூம்பட்டினம் என்னும் ஓராம்.
சோழவள நாடு என்னும் நாடா
ஹரிகாலன் என்னும் மன்னன் மகனாம்.
மகனாம்
நலன்கிள்ளி என்னும் பேரில் ஆண்டு வந்தானாம்.
சோழவள நாடு என்னும் நாடா.
நாடு என்னும்
இந்த சோழவள நாடு எவ்வாறானது தெரியுமா?
எவ்வாறான குருவே?
கூறுகிறேன் கேளுங்கள்.
மடத்தலையில் சங்கைகள் விளையும்,
வேளையும்
வாய்க்காலில் பொன்கட்டிகள் சொதிந்துமே கிடக்கும்.
சோழவள நாடு என்னும் நாடா.
சோழவள நாடு என்னும் நாடாம்.
இவ்வாறான வளமிக்க நாடுதான் சோழவள நாடு.
ஆமாம்
இங்கு நலன்கிள்ளி என்னும் மன்னன் காவிரி பூம்பட்டினத்தை தனதாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார்.
ஆமாம்.
அப்படியா குருவே?
பலர் தூங்கினாலும் தான் தூங்காதிருந்து நாட்டை காத்த பேரரசனாவான்.
ஓ ஓ ஓ
இவ்வேளையிலே அவனது அரண்மனையில் இருந்த கோவர்கிழார் என்ற புலவருக்கும்
ஓ
ஓ
அவனுக்கும் இடையில் மிகவும் நெருக்கமான நட்பு காணப்பட்டது.
ஆ
அவர்களது நட்பு எவராலும் பிரிக்க முடியாத நகமும் சதையும் போல் வளர்ந்து நின்றது.
என்ன உருவே, நகமும் சதையுமோ? அப்படி என்றா?
இது உனக்கு தெரியாது. அது பிடிக்கே.
அப்ப பிள்ளாக்கா பால் போல.
ஆமாம் ஆமாம், அவர்களின் நட்பின் ஆழம் ஊரறிந்த உலகறிந்த உண்மையாகும்.
ஆமாம்.
மன்னன் நலன்கிள்ளி விடும் தவறுகளை எல்லாம் கோவர்கிழார் உரிமையோடு சுட்டிக்காட்டி மன்னனை நல்வழிப்படுத்தினார்.
ஓ. ஓ. நகுதல் போரிட்டன்று நட்பு என்னும் வார்த்தைக்கு இலக்கணமாய் வாழ்ந்து வந்தனராம்.
வார்த்தைக்கு இலக்கணமாய் வாழ்ந்து வந்தனராம்.
உயர்ந்த நட்பை உலகம் போற்ற உன்னதமாகவே வாழ்ந்து வந்தனராம். உன்னதமாகவே வாழ்ந்து வந்தனராம்.
நகுதல் பொருட்டன்று நட்பு என்னும் வார்த்தைக்கு இலக்கணமாய் வாழ்ந்து வந்தார்களாம்.
ஆமாம்.
இவ்வேளையிலே அதே சோழ மரபினைச் சேர்ந்த இன்னொரு மன்னனான நெடுங்கிள்ளி உறையூரை தனதாக கொண்டு ஆட்சி செய்து வந்தான்.
ஓ.
அப்படியா?
இவ்வேளையிலே ஒரே குலத்தைச் சேர்ந்த அவர்கள் இருவருக்கும் இடையில் அதிகார போட்டி காரணமாக போர் மூண்டது.
ஓ. ஓ.
போர் என்றால் அது சாதாரண போர் அல்ல. மன்னன் நலங்கிள்ளி பெரிய ராஜா,
பெரிய ராஜா, ஆனைப்படை,
ஆனைப்படை, சேனப்பட்டாளம் கொண்ட
சேனப்பட்டாளம்
பட்டாளம் கொண்ட
பெரிய ராஜா,
பெரிய ராஜா,
பெரிய ராஜா.
என்ன சொன்னீங்க? பூனைப்படையோ?
ஓ.
அங்க பூனை எல்லாம் இருக்கே, ஆனப்படை தான் இருந்தது.
அப்ப
பூனை எல்லாம் உங்களோட வீட்டை தான் இருக்கு.
ஓ. ஓ குருவே, அது ஒன்றுக்கு ரெண்டு சோடியா வளர்க்குறோம்.
வடிவா சாப்பாடு போட்டு வளவுங்க.
ஓ.
இந்த அதிகார போட்டி காரணமாக அவர்கள் இருவருக்கும் இடையிலேயே பெரிய போர் மூண்டது. போர் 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 என்றால் அது சாதாரண போர் அல்ல. மன்னன் நலங்கிள்ளிக்கும் மன்னன் நெடுங்கிள்ளிக்கும் இடையில் மிகப்பெரிய போர் நடந்தது.
போர் நடந்தது வாம், பெரிய போர் நடந்தது வாம், போர் நடந்தது வாம், பெரிய போர் நடந்தது வாம். சிறியவர் பெரியவர் வேறுபாடின்றி கொன்று குவித்தனராம்.
சிறியவர் பெரியவர் வேறுபாடின்றி கொன்று குவித்தனராம்.
போர் நடந்தது வாம், பெரிய போர் நடந்தது வாம், சிறியவர் பெரியவர் வேறுபாடின்றி கொன்று குவித்தனராம்.
இவ்வாறாக மன்னன் நலங்கிள்ளியின் முப்படைகளும் யானைப்படைகளும் நெடுங்கிள்ளியின் உறையூர் கோட்டையின் வெளிப்புறத்தை துவம்சம் செய்தது.
குருவே, அப்ப உறையூற்ற அலுவல் சரிய.
என்ன குருவே சொல்லுங்க, ரெண்டு பேரும் ஒரே போறேன் ஏன்னா அவசரப்படுறீங்க?
ஓமப்பா, இப்ப உங்களோட சமூகத்தில பாக்கலையோ நான் பெருசோ நீ பெருசோண்ட சண்டை, அதுதான் அங்கேயும்.
ஓ ஆ
இதுவே பெரிய போராக வெடித்தது.
ஆமாம்.
இப்போரிலே பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் அனைவருமே கொல்லப்பட்டனர்.
ஓ ம் ஒப்போ.
ஐயோ,
இரத்த ஆறு கூட பாயும் நிலை ஏற்பட்டது.
ஆம்.
அப்படியா?
பச்சிளம் பிள்ளைகளும் பதை பதைத்தனரே, பந்தங்களும் மறுக்கப்பட்டு விதவைகள் தோன்றினரே.
பந்தங்களும் அறுக்கப்பட்டு விதவைகள் தோன்றினரே.
பந்தங்களும் முற்றுகையிட்டு யானை முழுதையும் அளித்ததுவே. அவல கோரல்கள் மட்டும் எதிரொலி கேட்டதுவே.
அவல
அவல கோரல்கள் மட்டும் எதிரொலி கேட்டதுவே. பச்சிளம் பிள்ளைகளும் பதை பதைத்தனரே, பந்தங்களும் மறுக்கப்பட்டு விதைவைகள் தோன்றினரே.
விதவைகள் தோன்றினரே. பந்தங்களும் அறுக்கப்பட்டு விதவைகள் தோன்றினரே.
விதைவைகள் தோன்றினரே.
அம்மா, அம்மா, மகனே, மகனே, தண்ணி தண்ணி.
அம்மா அம்மா, மகனே, குடுங்க குடுங்க.
ஆமாம், பெண்களின் கணவர்கள் போரில் இறக்க அவர்கள் அனைவருமே விதவைகள் ஆக்கப்பட்டனர். இதனால் ஓலமிட்டு அழுதனர்.
அப்படியா?
சோழர் குடிக்குரிய இருவரும் தம்முள் பகை கொண்டு போர் செய்தல் நன்றல்ல என்பதை அறிந்து அவரது உயிர் நண்பனான கோவர்கிழார்
என்ன அவரு சொல்லிக் கொண்டு
ஹலோ.
இல்லை இல்லை, பொங்கி எழுந்தார், பதை பதைத்தார்.
ஓ அப்பா.
தனது நண்பனின் செயல் கண்டு
ம்
ஓ, வெட்கப்படத்தான்.
வெட்கப்பட்டார், வேதனைப்பட்டார்.
வரத்தான செய்ய. ம்
நகுதல் பொருட்டன்று நட்பு எனும் கூற்றுக்கு இணங்க
ஆமாம்.
மன்னன் நலன்கிள்ளியை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவனது அரண்மனை நோக்கி வீறு நடை போட்டார்.
அப்ப உங்க போற என்ன நடக்க போதோ தெரியா என்ன?
ரெண்டு துண்டுதான்.
அதுதான்.
ஏனப்பா சும்மா அவசரப்படுறியால், கதைய கேளுங்க முதல்.
சரி சரி சொல்லு.
மன்னா
மன்னா
இங்கே வா. வேண்டாம் அண்ணா, போர் செய்ய வேண்டாம் அண்ணா, போர் செய்ய வேண்டாம் அண்ணா, நல்லதை செய் நான் சொல்வதை கேள்.
நல்லதை செய் நான் சொல்வதை கேள்,
போரும் வேண்டாம் எமக்கு, பழியும் வேண்டாம் எமக்கு,
எமக்கு பலியும் வேண்டாம்,
நெடுங்கிள்ளியும் உனது குலம் அன்றோ, நெடுங்கிள்ளியும் உனது குலம் அன்றோ.
நெடுங்கிளியும் உனது குலமன்றோ.
வேண்டாம் அண்ணா, போர் செய்ய வேண்டாம் அண்ணா, போர் செய்ய வேண்டாம் அண்ணா, நல்லதை செய் நான் சொல்வதை கேள்.
நல்லதை செய் நான் சொல்வதை கேள்.
நீங்கள் இருவர்
நீங்கள் இருவரும் சேரரும் அல்ல, பாண்டியரும் அல்ல, இருவருமே சோழ வம்சத்தினர்.
ஓ
சரியா சொன்னீங்க.
நெடுங்கிள்ளியின் பசுமிகுந்த யானைகள் உணவு பெறாது கட்டிய கம்பம் வருந்த சாய்ந்து நிலத்தில் புரண்டு இடியாறு போல் பிளிருகின்றது.
ஐயோ
குழந்தைகள் பால் இல்லாமல் கதறுகின்றனர்.
ஐயோ பாவம்,
மகளிர் பூச்சூடாமல் வருந்தலையை முடிகின்றனர்.
தாங்க முடியவில்லை.
நல்ல வீட்டிலும் குடிநீரின்றி மக்கள் கதறுகின்றனர், துன்புறுகின்றனர். இவற்றை எல்லாம் கேட்டும் நீ தொடர்ந்தும் போர் செய்யலாமா? ஆதலில் நம்முள் ஒரு வீரர் தோற்பினும் தோற்பது சோழர் குலமே. இரு வீரும் வெல்லுதல் இயல்புமன்று.
ஓ சரியா சொன்ன.
ஆதலில் போர் செய்தல் தக்க செயலன்று.
ஓ
இச்செயல் உம்மை போன்ற வேந்தர்களுக்கு மனக்களிப்பை உண்டாக்குமோ
ஓ
ஓ
அன்றி நன்மைதான் பயக்குமோ
அது
கடைசி வரையும் இல்லை.
என நலன்கிள்ளி மன்னனுக்கு மனதில் பதியுமாறு கோவூர் கிழார் புலவர் எடுத்துரைத்தார்.
ஆமாம்.
குருவே, நீங்கள் முதல் ஒரு கதை ஒன்று சொன்னீங்களோ,
உங்களுக்கு ஒன்று ரெண்டு கதையை சொல்லியிருப்பர்.
அதுவும் சரிதான் குருவே.
ஓ ஓ ஓ
இந்த மகாபாரதத்துல துரியோதனன் நம்பர் தானே கர்ணன். அப்ப துரியோதனன் கூட அநியாயங்களை செய்ய ஏதாவது நம்பர் கூட்டிட்டு போயிருக்கலாம்.
அதுதான் அங்க இங்க கேட்டிருக்கலாம்.
இன்றைக்கு தானப்பா வாழ்க்கையிலே சரியான கேள்வி என்று கேட்டிருக்கீங்க.
குருவே.
அது என்ன சொல்லுங்க வாப்பா.
ஓ
அங்கந்த நட்புன்ற விஷயத்தை விட செஞ்சோற்று கடன் தானேப்பா முக்கியமா இருந்தது.
ஓ அட அந்த சோத்து கடனும் ஒன்று கிடக்கேன.
அது சோத்து கடன் இல்ல, செஞ்சோற்று கடன்.
அப்ப ஆ
காதுல இருக்கிறவங்க பிறகு
அதாலதான் கர்ணன் துரியோதனனை திருத்தேலாம போன.
ஓ அதுவும் சரிதான்.
சோழர்கள் வரலாறு தான் சொல்லிலே அடங்காது, சோழர்கள் வரலாறு தான் சொல்லிலே அடங்காது. மண் பற்று மதப்பற்று மக்கள் பற்று கொண்ட அவர்
மண் பற்று மத பற்று மக்கள் பற்று கொண்டவர்.
கொண்ட பாரியம் காரியம் பேகனும் சிபியும் கூட, பாரியம் காரியம் பேகனும் சிபியும் கூட, அன்பிற்கு லக்கணமாய் அவர் வாழ்வில் நிறைந்தனரே, அன்பிற்கு லக்கணமாய் அவர் வாழ்வில் நிறைந்தனரே.
பாரியும்
சோழர்கள் வரலாறு தான் சொல்லிலே அடங்காதே, மண்பற்று மதப்பற்று மக்கள் பற்று கொண்ட அவர்.
மண் பற்று மத பற்று மக்கள் பற்று கொண்டவர். புறாவிற்காக தன்னையே தியாகம் செய்த சிபி வழி வந்தவனே, உனக்கு அது வசை என்றோம் என்ன சோழரது பெருமைகளையும் அவனது குல பெருமைகளையும் எடுத்துரைத்தார் கோவூர்கிழார் புலவர்.
ஓ சரியா சொல். ஆமாம். ஓஹோ. ம்.
பின்ன என்ன குருவே, உங்கள் நலன்கிள்ளி மன்னனால சோழர் குலத்துக்கே அவமானம் தானே.
சரியா சொன்னி. இதை கேட்ட மன்னன்
தீயது நான் என்றும் நினைத்ததில்லை, என்னை தேண்டிய போருக்கு முற்பட்டேன். நல்லது கூறியே நட்பினை காட்டினாய், நாட்டினை காத்திட இனி நான் புறப்படுவேன்.
நட்பால் என்னிடம் வேண்டிக் கொண்டால் எனது நாட்டை கூட கொடுத்திருப்பேன்.
ஓ ம்
அவ்வாறு இல்லாது மன்னன் நெடுங்கிள்ளியின் அதிகார போக்கே என்னை போருக்கு தூண்டியது என கூறினான் நலன்கிள்ளி மன்னன்.
ஓ ஆமாம். இவ்வாறு கோவூர்கிழார்
இவ்வாறு கோவர்கிழாரது அறிவுரைகளை கேட்ட நலன்கிள்ளி யானைப்படைகளையும் முப்படைகளையும் விலக்கி பெண்களையும் சிறுவர்களையும் அன்பால் அரவணைத்து ஆதரவு கொடுத்து வளர்த்து வந்தான்.
ஆமாம். தவறு செய்தேன் ஐயோ, யார் என்னை காப்பாற்றுவார்? என் கண்ணை என் கைகளால் நான் என்று கொத்தி விட்டேன். எங்கே நான் போய் அழுவேன்? மண் சாபம் வந்திடுமே. சோழர் குலத்துக்கே நான் பழி சேர்க்க பிறந்தேனோ? சோழர் குலத்துக்கே நான் பழி சேர்க்க பிறந்தேனோ?
மன்னா, கவலை வேண்டாம்.
ம்,
தவறு செய்வது வழமை.
உண்மைதான்.
அத்தவறை தவறென்று உணர்ந்த பின் திருந்தி வாழ்வதே உயர்ந்த பண்பு என கூறினார் கோவூர்கிழார் புலவர்.
ஓ, சரியா சொன்னீங்க. ஆமாம்.
இதை கேட்ட நலன்கிள்ளி மன்னன் தனது தவறை உணர்ந்து நட்பின் அறிவுரையால் திருந்தி மனம் மாறி மக்கள் மனதில் மன்னவனானான்.
தனது தவறு. ஓ ம்,
உதத்தான் குருவே சிறந்த நட்பு சொல்லுறேன்.
ஏன் அப்படி சொல்லுறீர்கள்?
அட எனக்கும்
குருவே, இந்த காலத்துல நகுதல் பொருட்டு தான் குருவே நட்பு.
ஏன் அப்படி சொல்றீங்களா?
ஏனென்றா இன்றைக்கு நான் நல்ல அறிவுரை கூறினா நாளைக்கு நான் இல்லை.
ஓ ஓ அதுவும் சரி.
ஆகவே மானிட சமுதாயம்.
ஆகவே மானிட சமுதாயமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள்.
ஓ
ஓ, வைத்துக்கொள்.
உண்மை நட்பென்பது சந்தோஷத்தில் மட்டும் சேர்ந்திருப்பது அல்ல.
ஓ
ஓ, சேர்ந்து.
நண்பன் தவறு செய்யும் பொழுது அத்தவறினை சுட்டிக்காட்டி திருத்தவும் வேண்டும்.
ஓ
ஓ, திருத்தவும்.
வேண்டும்.
இதனேதான் வள்ளுவ பெருந்தகை நகுதல் பொருட்டன்று நட்பு என கூறியுள்ளார்.
அவர் சரியா தான் குருவே சொல்லியிருக்க. இந்த வள்ளுவரை கூட்டின்படி இந்த நண்பர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் சேர்ந்து வாழ்ந்தா இந்த உலகம் ஏனப்பா இப்படி கிடக்கவும்?
ஓ ஓ சரியா சொன்னேன்.
அட உத குருவே கதை எனக்கு இப்பதான் அந்த கதையை விளங்கின.
அவ இவ்வளவு நேரம் உலகிலேயே.
இப்ப விளங்கினதே பெரிய விஷயம்தான்.
ஓ
இதனையே நாம் இன்று எடுத்து கூறினோம்.
ஓ
இதுபோல நாமும் நமது நண்பர்கள் வழிதவரும் பட்சத்தில்
ஓ
ஓ
அவர்களுக்கு உரைக்க கூறி வாழ்வு சிறக்க உறுதுணையாக இருப்போம் என்று கூறி இவ்வளவு நேரமும் எங்களது கதையை கேட்ட உங்களுக்கு
ஓ
கல்லறியாமல் பொல்லறியாமல் கேட்ட உங்களுக்கு
நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
வாழ்க தமிழ்,
வளர்க தமிழ், வாழிய வாழியவே. மங்களம் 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 மங்களம். காட்டு விநாயகருக்கும் கல்யாண வேலவர்க்கும் கண்ணகி அம்மனுக்கும் மங்களம் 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 மங்களம்.